கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாமெல்லாம் எல்லாத்தையும் மறந்துடுவோம்ல, எல்லாம் மறந்துடுவோம். எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று அப்படி இப்படி மறந்து போயிடுவோம். அதற்காக தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, 40 நாள் இயேசுவோடைய சிலுவை பாடுகளை தியானிங்க அப்படின்னு ஒரு அழகாக ஒரு 40 நாட்கள் குறித்து வச்சுட்டு போனாங்க. எனக்கு இது பிடிக்க தான் செய்திருக்கு. ஏன்னா இயேசு கூட சொன்னார், என்னுடைய மரணத்தை ஞாபகப்படுத்துங்க, அதுக்காக நீங்கள் திருவிருந்து எடுங்க, கம்யூனியன் எடுக்கிறோம்ல, அது வந்து இயேசுவாக சொல்லிட்டு போனது. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இதை வந்து எடுத்து இந்த மாதிரி 40 நாட்கள் வந்து நினைச்சு பாருங்க, அவருடைய பைபிள், அந்த பைபிள் பகுதிகளெல்லாம் படிங்கன்னு சொல்லி வச்சாங்க. இயேசு நமக்காக பலியானார். நீங்கள் பாருங்களேன், கந்தாகே ராணி அவங்களுடைய மந்திரி ஒரு எத்தியோப்பியன் தான், அவனும் யூதன் இல்லை. ஆனால் அவன் ரதம் போயிட்டுருக்கு, அப்போ கூட ஏசாயா தீர்க்கதரிசியுடைய ஆகமத்தை எடுத்து படிச்சுட்டு இருக்கான். பைபிள் தான் படிக்கிறான், செல்ஃபோன்லாம் நோண்டலை. பார்த்துக்கோங்க, எப்பேற்பட்ட மந்திரி பாருங்களேன், எத்தியோப்பியன், அவன் யூதன் இல்லை, பைபிள் படிக்கிறான். ஜாலியாக வெளியில் பார்த்துட்டு போகலாம், ரதம் போயிட்டுருக்கே அப்படிலாம் கிடையாது. உட்காந்து அந்த ஏசாயா படிச்சிட்ருக்காங்க, ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமம் படிச்சிட்ருக்காங்க. அவங்க படிக்கும் போது, வாசிச்சுட்டு இருக்கும்போது அந்த டைம் பிலிப்பு பார்த்தார். பிலிப்பு வந்து அந்த சைட் போகிறாங்க, அதாவது ஆவியானவர் ஏறிக்கோன்னு சொல்கிறாங்க. இந்த ரதத்தில் ஏறிக்கோ, சேர்ந்துக்கோ அப்படின்போது மந்திரி கிட்ட கேட்குறாங்க, என்ன படிக்கிறீங்க, உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? ஐயோ, எனக்கு இதுக்கு அர்த்தம் தெரியாது, நான் வந்து நீங்கள் அப்போஸ்தலர் 8:32 33 படித்து பாருங்களேன், என்ன மாதிரி அர்த்தத்தை அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த கந்தாகி ராணியுடைய மந்திரி இது வந்து ஏசாயாவை குறிக்குதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அந்த தீர்க்கதரிசியை பற்றி தான் அவர் சொல்கிறாரா, இல்லைனா வேறு யாரையோ பற்றி குறிக்குதா? ஆனால் ஏசுன்னு தெரியல அந்த மந்திரிக்கு. ஆனால் பிலிப்பு வந்து அந்த அவர் கூட பேச்சு கொடுத்து அவரும் அவனை வந்து தன்னுடைய ரதத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. அவன் தான் அதுக்கு அர்த்தம் சொல்கிறான். நீங்கள் அப்போஸ்தலர் 8:32 படிச்சு பாருங்களேன். அவர் ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். கசாப்பு கடைக்கு கொண்டு போகிற ஆடு வந்து பேசுமாங்க, என்னை அடிக்காத, என்னை வந்து எதுக்காக சாவடிக்கிறேன்னு கேட்குமா? அப்படி தான் இயேசு வந்து சிலுவை மரணத்துக்கு போகும்போது ஒரு வார்த்தை கூட பேசலை, வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தார். அவர் தன்னையே பலியாக்க, அவர் வந்து தன்னை பலியாக கொடுக்கணும்னு அவர் தீர்மானம் எடுத்து வந்தார். அமைதியாக இருந்துட்டார். அதனால தான் அவரால் சிலுவையில் உயிரை விட முடிஞ்சிச்சு. அவர் மட்டும் வாயை திறந்து கோவப்பட்டு ஏதாவது பண்ணியிருந்தானா அவ்வளோதான். அவர் வந்து எக்கச்சக்க அற்புதங்கள் செய்கிறவர். அவர் தன்னையே எவ்வளோ அளவு தாழ்த்தி, அவர் தன்னை தாழ்த்தினதுனால தான் அவருக்கு வந்து அவருடைய உயிர் போச்சு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. 33 படித்து பாருங்கள். அப்போஸ்தலர் 8:33, அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியில் இருந்து எடுபட்டு போயிற்று. அமைதியாக இருந்துட்டார். ஏதாவது பண்ணுங்க, நான் போகணும், சிலுவை மரணம் எனக்கு வேணும் அப்படின்னு தன்னையே ஒப்பு கொடுத்தார். இதை வந்து அந்த மந்திரிக்கு இவங்க வந்து நல்லா சொன்னாங்க, இதுதான் இயேசுவை குறிக்குதுங்க, இந்த ஆடு வந்து இந்த கசாப்பு கடைக்கு போகிற ஆடு வந்து இயேசுவை குறிக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த மந்திரி வந்து இவர் இயேசுவை ஏற்றுக்கிறான். இது மாதிரி இந்த 40 நாளில் இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கணும். பைபிள் படிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு அது அர்த்தம் தெரியாமல் படிக்கிறாங்களே அப்படின்னு இது வந்து நியமிக்கப்பட்டது. நீங்கள் பாருங்களேன், அதாவது சாம்பல் புதன் அந்த பேர் எதுக்காக வச்சாங்கன்னா, ஆதியாகமம் 3:19 எடுத்து படித்து பாருங்கள். மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணிற்கே தான் திரும்ப வேண்டும். இல்லை, மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு நீ மண்ணாக இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய், வேற எங்கேயும் திரும்ப முடியாது, நீ வேற எங்கேயும் திரும்ப முடியாது. இந்த பூமியில் மண்ணு தான் நீ மண்ணுக்கு தான் திரும்பணும் அப்படின்னு தேவன் சொல்லிட்டார். எவ்வளோ பெரிய இது பயங்கர மோசமான வசனமாக இருக்குல்ல. எங்கேருந்து எடுத்தனோ அங்கேயே போயிடு, ஆனால் ஏதேன் தோட்டத்துக்குள்ளே நீ திரும்ப முடியாது. துரத்திட்டேன், இனியும் நீ நான் துரத்த போகிறேன், நீ இனிமே திரும்ப முடியாதுன்னு சொல்லும் போது ஆதாம் ஏவாளுக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லை? நீ திரும்ப முடியாதுன்னு சொல்லிட்டார். அவ்வளோ பெரிய பகை தேவனுக்கும் மனிதனுக்கும். ஆனால் நீங்கள் எபேசியர் 2:16 14 16 2:14 16 அவர் என்ன பண்ணார்? சமாதானத்தை கொண்டு வந்தார். தேவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, நீ வேற எங்கேயும் திரும்ப முடியாது, ஏதேன் தோட்டத்துக்குள்ளே திரும்பி வர முடியாது, மண்ணுக்கு தான் போவேன்ட்டார். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நினச்சா இந்த உடம்பு வச்சுட்டு அமெரிக்கா போகிறோம், யூரோப் போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோமே, நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம், நினச்ச இடத்துக்குலாம் சுற்றிட்டு வருமே, ஆனால் ஏதேன் தோட்டத்துக்கு போக முடியாது அப்படின்னு தேவன் சொல்லிட்டார். ஆனால் என்ன பண்ணார் இயேசு? இதெல்லாம் சமாதானப்படுத்தணும்னு எபேசியர் 2:14 அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்தார். ஒரு பெரிய சுவரே இருந்துச்சுங்க தேவனுக்கும் நமக்கும், ஒரு பெரிய சுவர், நடுச்சுவர் இருந்துச்சு. அதை தகர்த்தார். சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் தகர்த்தார்.
தகர்த்ததுனால தான் தேவன் நம்மளை திரும்பவும் ஓகே வாங்க பரலோகத்துக்குள்ளே நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு மனிதர்களை ஓகேன்னு சேர்த்துக்கிறேன்னு ஒத்துக்கிட்டார். காரணம் இவர் மூலமாக தான், இயேசு மூலமாக தான் உள்ளே போக முடியும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவரை வணங்கி அவரோட போனால் தான் நம்ம போய் சேர முடியும் ஹெவனுக்கு. அவர் வந்து பகையை எப்படி பண்ணார்? எபேசியர் 2:16 பாருங்களேன். பகையை சிலுவையினால் கொன்றார். பெரிய நடுச்சுவர், அதை எப்படி தகர்த்தெறிந்தார்னா அவர் சிலுவை மரணத்தால் தான். அதாவது தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்தார். சரி நல்ல மனுஷங்க இவங்க, திரும்பவும் ஒப்பு கொடுக்குறாரு. தேவன் துரத்தி விட்டவங்களை, தேவன் ஏதேன் தோட்டத்திலேருந்து துரத்தி விட்ட நம்மளை திரும்பவும் கொண்டு போய் இந்தாங்க நல்லா இருக்காங்க இவங்க, ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு நம்மளை வந்து கொண்டு விடுறாரு. அந்த மாதிரி ஒரு அவர் வந்து அவருடைய சிலுவை மரணம் நமக்கு தேவன்கிட்ட உறவை ஏற்படுத்திச்சு. அவ்வளோ பெரிய ஒரு நம்மளுக்கு வந்து நன்மையை உண்டாக்கி கொடுத்துச்சு சிலுவை மரணம். நம்ம அதனால தான் இந்த நாளை நினச்சி பார்க்கணும். அவர் நமக்காக பலியாகின இந்த 40 நாட்கள் அதை தியானிங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சது தான் இது. நமக்கு நல்லதாக தான் எனக்கு தோணுது. நீங்கள் வந்து சிலுவை பாடுகளெல்லாம் நினச்சி பாருங்கள். அவருடைய அந்த வசனங்கள், பைபிள் வசனங்களெல்லாம் படிங்க. எங்கே போனாலும் பைபிள் படிங்க பாருங்கள். நீங்கள் என்ன பெரிய மந்திரியை விட உங்களுக்கு அதிக வேலை இருக்காங்க. மந்திரியே பாருங்கள், போகிற போது ரதம் போயிட்டுருக்கு, அப்போ கூட பைபிள் கையில் வச்சுட்டு படிச்சுட்ருக்காரு. எங்கே போனாலும் பைபிள் படிங்க, சரிங்களா? தேவனை நீங்கள் பைபிள் வசனத்தை தியானிக்கும் போது தேவன் அன்பாக இருப்பார். உங்களுக்கு நிறைய அர்த்தங்களை சொல்லி கொடுப்பார். நம்மளுக்கு வந்து ஆவிக்குரிய உலகம் தான் நிரந்தரம். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. இந்த உடம்பு வச்சுட்டு நம்ம இந்த பூமிக்குள்ளே தான் சுற்ற முடியும், வேறு எங்கேயும் போக முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன, இயேசு வந்து மரணத்தின் மூலமாக நம்மளுக்கு வேறு உடம்பு வந்து கிடைக்கும். அந்த வேறு உடம்போடு கொண்டு நம்ம வந்து மேலே ஏறி போவோம். நம்ம பரலோகத்துக்கு போய் சேருவோம், புதிய பூமிக்கு போய் சேருவோம். அந்த ஒரு நமக்கு ஒரு நிச்சயத்தன்மை இருக்குது, சரிங்களா? 40 நாளை சில பேர் வந்து எங்களுக்கு என்னது இதெல்லாம் எங்களுக்கு பைபிளில் எழுதலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முன்னோர்களை மதிக்கலாமே, நம்மளும் இதெல்லாம் தியானித்து நாட்களை பிரத்யேகப்படுத்திக்கலாமே, சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.